இந்திய விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ பல்வேறு விதமான சாதனைகளை படைத்து வருகிறது. வானிலை மற்றும் பேரிடர் எச்சரிக்கை தகவல்களை முன்கூட்டியே பெறுவதற்காக இன்சாட் த்ரீ டி எஸ் என்ற செயற்கைக்கோளை ஜி எஸ் எல் வி எப் பதினாலு ராக்கெட் மூலம் கடந்த பதினேழாம் தேதி வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது இஸ்ரோ. அதிநவீன தொழில்நுட்பத்தில் உருவான வானிலை செயற்கைக்கோளை சுமந்து சென்ற ஜி எஸ் எல் வி எப் பதினாலு ராக்கெட் சுமார் நானூற்றி இருபது டன் எடை கொண்டதாகும். இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு கிலோ எடையுடன் ஆறு சேனல் இமேஜர் உட்பட இருபத்தைந்து விதமான ஆய்வு கருவிகளுடன் வடிவமைக்கப்பட்டது. தற்போதைய வானிலை ஆய்வு தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக அமைந்து விடுகின்றன. இதனால் பெரும் வெள்ளச்சேதம் ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்நிலையில் இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் மூலம் வானிலை மாற்றத்தை துல்லியமாக கண்டறிய முடியும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் மூலம் புயல் எப்போது கரையை கடக்கும் என்பதை இரண்டு நாட்களுக்கு முன்பே கண்டறிய முடியும். அதேபோல புயல் கரையை கடக்கும் இடத்தை சுமார் இருபது கிலோமீட்டர் துல்லியத்தில் கண்டறிய முடியும். மேலும் பேரிடர் காலங்களில் காற்றில் ஏற்படும் மாற்றங்கள், அதனால் புயலின் பாதையில் ஏற்படும் மாற்றங்களை துல்லியமாக அறிய முடியும். வானிலை ஆய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்ட இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் தனது கண்காணிப்பை தொடங்கியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த மார்ச் ஏழாம் தேதி இந்த செயற்கைக்கோள் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. இன்சாட் த்ரீ டி எஸ் அனுப்பிய புகைப்படங்கள் மூலம் நில மேற்பரப்பு, வெப்பநிலை, மூடுபனியின் தீவிரம் உட்பட சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட தரவுகளை இந்த புகைப்படங்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இப்புகைப்படங்கள் மூலம் தமிழ்நாட்டில் புயல் மற்றும் கனமழை நேரங்களில் ஏற்படும் மிக பெரும் ஆபத்துகளை தவிர்க்க முடியும். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.